All of you students, good morning.
Good morning miss.
Good morning miss.
Good morning miss.
ஏல கண்ணை தொடல.
எல்லாரும் நான் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு வந்துட்டீங்களா? ப்ரிப்பேர் ஆயிட்டீங்களா? ஓகே, இப்போ நான் பேப்பர் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். நீங்கள் சீக்கிரமாக அவங்க இடத்துல உட்காந்துக்கோங்க.
மிஸ்ஸை பார்த்து திட்டுவாங்கல்ல.
அடே இந்த மிஸ்டா, அடே எங்க அப்பா, இவங்க பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஆச்சே. ஆமாடா, செமத்தே மாட்டணும். நம்ம கைடு வேற எடுத்துட்டு வந்துட்டேன் நானே. ஐயோ என்ன செய்யறது, இவங்க திரும்ப கூட மாட்டாங்களே. திரும்பி பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சது கதை. என்னடா செய்யறது? ஏல குமாரி, குமாரி, கொஞ்சம் சொல்லி தாட்டி. மிஸ் கிட்ட சொல்லி தரவா? எம்ம தாயே உட்காரு கீழே.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா எக்ஸாமுக்கு? சரி ஓகே, எக்ஸாம் ஹாலுக்கு போங்க. நான் வந்து உங்களை அரேஞ்ச் பண்ணுறேன். ஓகேயா?
சுகு சுகு கவலைப்படாத, நான் பிட்டு பவர் ரெடியாக வச்சிருக்கேன். ஓகேயா? டன். என் பக்கத்துலேயே உட்காரு, அப்பதான் பார்த்து எழுத முடியும். வேற பக்கம் போயிட்டு எழுத முடியாதுடா, அப்புறம் ஃபெயில் ஆயிடுவேன். என்னடா சொல்றா, பிட்டு பேப்பர் எடுத்துட்டு வந்திருக்கிய? இந்த டீச்சர் பார்த்துச்சுன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சது. டேய் அதெல்லாம் தெரியாம எழுதிக்கலாம்டா, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. நான் வந்து சைடு கேப்பில் கையில் பார் ஷர்ட்டில் மடிச்சு வச்சிருக்கேன், அதில் வச்சு பார்த்து பார்த்து எழுதிக்கலாம். நீ என்னை என் பின்னாடி உட்காரு, என்னை பார்த்து நீ எழுதிடு. அப்படியே இன்னைக்கு 100க்கு 100 மார்க் வாங்குறோம். நம்ம தான் கிளாஸில் ஃபர்ஸ்ட் ரேங்க். ஆமாம் ஆமாம், எனக்கு ஒரு 35 மார்க் வந்தால் போதும். இந்த மிஸ்ஸு கிட்ட இருந்து தப்பிச்சா போதும். டேய் எப்படியாவது என் பக்கத்துலேயே உட்கார்றா. குமாரி குமாரி என் பக்கத்துலேயே உட்காருட்டி, எனக்கு ஒரு டவுட்னா உன்ட்ட கேட்டுக்கிறேன்.
ஐயா பேமானி, எப்பா பாரு இப்படியே பிடிச்சிட்டே இரு. ஒன்னவே லூஸில் விட்டு தள்ள வேண்டியதானே, ஏதோ ஒன்று வர்றதை வச்சு எழுத வேண்டியதானே. குமாரி பக்கத்தில் உட்காரு, ஆட்டுக்குடி பக்கத்தில் உட்காருன்னு. ஆளப்பாரு, சைஸப்பாரு, படிக்கிறது இல்லை, உட்காந்து நியாயம் பேசுறது, தூங்குறது, இங்கே வந்து கெஞ்சிட்டு கிடக்கிறது.
ஏடி கவி, உன்ட்டு நான் பேசுனேன், உன்ட்டு நான் கேட்டேன், நீ ஒரு படிக்கிறது முட்டாளு, நீ என்ன சொல்றிய பேமானின்னு? நீ ஒரு சோமாளி, கோமாளி, பொறுப்பாளி, அடுத்தவங்க வாழ்க்கை தலையிடுற பொறுப்பாளி. அப்படியே எழுது. இவ்வளவு சண்டை கட்டதை பார்த்து எனக்கு படிச்சல மறந்துடும் போல இருக்கு. ஏட்டு கம்ம நேரங்கட்டி. ஏடி குமாரி, கொஞ்சம் என் பக்கத்துல உட்காருட்டி. படிச்சல ஞாபகம் இருக்கட்டி. ஜஸ்ட் ஏதாச்சும் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டபிள் ஆயிடுச்சுன்னா அந்த மார்க் வேஸ்டா போயிருட்டி. கொஞ்சம் என் பக்கத்துல உட்காருட்டி.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டீங்களா? சரி ஓகே, இப்போ நான் உங்கள் பிளேஸை வந்து சேஞ்ச் பண்ணுவேன். நான் சொல்கிற பிளேஸில் நீங்கள் கரெக்டாக உட்காரணும், சரியா? உங்களுக்கு 2 ஹார்ஸ் டைம். அந்த 2 ஹார்ஸ் டைமில் 100 மார்க்ஸ் கொடுப்பாங்க. அந்த 100 மார்க்ஸ்க்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன ஃபில்அப் பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒன் வேர்டை பார்த்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டைமிங் வந்து சேவ் ஆகும். ஓகேயா? சரி ஓகே, இப்போ நான் உட்கார வைக்கிற இடத்துல நீங்கள் உட்காரணும். ஓகேயா?
மேம், எங்க மிஸ் ஃபர்ஸ்ட் வந்து இந்தியா மேப்பும் காலக்கோடு மட்டும்தான் பண்ண சொன்னாங்க, அதை பண்ணலாமா?
ஏல, ஃபர்ஸ்ட் எக்ஸாம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, நீ சோஷியலுக்கு போயிட்டா என்ன எக்ஸாம்னு தெரியாம உட்காந்துருப்பாரு. மாக்கு பண்ணார் காலக்கோடு வரமா காலக்கோடு. காலமெல்லாம் இப்படியே ஒரே கிளாஸ்ல உட்காந்துட்டு எப்படி தெரியும்? ஏதாவது படிச்சாலும் தெரியும்.
அறிவாளி மாதிரி பேசினோம், மாட்டிக்கிட்டோம். இப்பவே இந்த டீச்சர் இப்படி போடுதே, இனி போக போக என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல. ஐயோ கடவுளே.
ஏல, ஃபர்ஸ்ட் எந்திரி, நீ எந்திரி, எந்திரிச்சு வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ரோல உட்காரு.
மேம், எனக்கு இங்கே தான் உட்கார பிடிச்சிருக்கு. ஃபேன் சுத்துது பார்த்தீங்களா? எனக்கு காற்று வரலாம் வேர்க்கும் மேம், நான் இங்கே உட்காந்துக்கிறேன்.
நீ எங்க உட்காரணும்னு நான் டிசைட் பண்ணணும், நீ டிசைட் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ரோல வந்து உட்காரு.
ஏ சுகி போகாதுடா, அப்புறம் எப்படி பிட் அடிக்க முடியும்? ஏல கம்மன் இருல, டென்ஷன் படுத்தாத. இங்க உட்கார்றதுக்கே இடம் இல்லையாமா, இவன் பிட் அடிக்க கூப்பிடுறான். என்ன இளவோ தெரியலப்பா.
ஃபர்ஸ்ட் ரோக்கு சீக்கிரம் எந்திரிச்சு வா. சீக்கிரம் எந்திரிக்க இவ்வளோ நேரமா? காவியா, நீ பின்னாடி போ. சுகி, நீ முன்னாடி வா.
சப்பாடா, குமாரி பக்கத்துல போய் உட்காந்துட்டோம். இன்னும் பிட் அடிக்காது கூட பரவாயில்ல, குமாரியை பார்த்து எழுதிட வேண்டியதுதான்.
குமாரி, நீ பின்னாடி போ. சோபி, நீ முன்னாடி வா.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. இவளும் போறாளா? அவ வேற ஒண்ணுமே படிக்கலன்னு சொன்னால. சரி, அவளை பார்த்து ஏதோ ஒன்று எழுதுவோம். அவளும் கொஞ்சம் நல்ல மார்க் வாங்குற பிள்ளை தான். சரி விடு, ஏதோ ஒன்று வந்தா சரி. சபா, குமாரி பக்கத்தில் வந்துட்டான். இனி பிட்டு அடிக்கிறோமா இல்லையோ, இவளை பார்த்து எழுதுற வேண்டியதான் இன்னைக்கு. இந்த காஞ்ச மண்டையனுக்கு என்னமா கிஃப்ட்டு? ஒரு பக்கம் கையில் ஆயுதத்தை வச்சிருக்கான், ஒரு பக்கம் பக்கத்தில் குமாரியை வச்சிருக்கான், ஒரு பக்கம் பிட்டு பேப்பர் வச்சிருக்கான். அடேங்க அப்பா, கொடுத்து வச்சு இந்த எக்ஸாமில்.
ஏல சுகி, அங்க என்ன பார்த்து பேசிட்டு இருக்கா? திரும்பு.
இந்த மிஸ் வேற என்னையவே பார்க்குது. உலகத்தில் ஸ்டூடெண்ட்ஸே இல்லையா? நான் மட்டும்தான் கிடைச்சேன் கண்ணுக்கு. எப்படி ஆயிடுச்சு என் நிலமை. வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்தா கூட அங்கேயே உட்காந்துருக்கலாம் போல.
ஏல சோபி, உனக்கு என்னாச்சு? கையை மடக்கு. எல்லாருக்கும் பேப்பர் வந்துச்சா? சரி ஓகே, சீக்கிரம் எழுத ஆரம்பிங்க.
ஓகே மிஸ், எழுதுறோம். என்னத்தை எழுத, இங்கே தான் எதுவுமே இல்லையே எழுதுறதுக்கு. என்ன கொடுத்துருக்காவோ ஒன்றுமே புரியலையே. What is the Madurai Meenakshi temple, which is city name? ஐயோ, என்னென்னமோ கொடுத்துருக்காங்களே. சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், ராமநாதபுரம். என்னவா வரும்? இவன்ட்ட கேட்போம். ஏல சோபி, சோபி, ஏல என்னல சும்மா ஏன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் மட்டும் சொல்லு. ஏவா பியா?
சோபி, அங்க என்ன வேடிக்கை பார்த்துருக்கா? திரும்ப.
மிஸ், அது ஒன்றும் இல்லை மிஸ், யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சுங்களா, அதான் திரும்பி பார்த்தேன் மிஸ்.
பேப்பரை பார்த்து முதல்ல ஆன்சரை எழுது. எல்லாம் என்ன செய்றா? சீக்கிரம் எழுத ஆன்சர்.
என்ன கொடுத்துருக்காவோ? ஃபஸ்ட்டு ஒன்று மதுரை, அது ஓகே. செகண்ட் ஒன்று which is the baby ஷவரா? எதுக்கு பேபி ஷவர் கொடுத்துருக்காவோ? பேபி ஷவர் வச்சு நம்ம என்ன செய்வோம்? நேம் ஆப்ஷன் ஓ, இது என்னன்னு தெரியலையே.
அப்பாடா, எல்லாம் படிச்சதே வந்திருக்கு. சூப்பராக ஆன்சரை பண்ணுவோம்.
என்ன கவியெல்லாம் படிச்சதே வந்திருக்கோம், சூப்பர் ஆன்சர் பண்ணுவோன்னு சொல்கிறா. ஒருவேளை நம்மளுக்கு ஏதாவது தெரியுதான்னு பார்ப்போம். எப்படி பிட்டு பேப்பர் எடுக்கிறது? மிஸ் வேறு இங்கேயே நிற்க, இவ வேற திரும்பவும் மாட்டேங்கிறா. என்ன பண்ணுறதுனே தெரியலையே. எப்படியாவது பிட்டு பேப்பரை வெளியே எடுத்துடணும். சீக்கிரமாக ஆன்சர் பேப்பரை ஷீட்டை கொடுத்துட்டு சீக்கிரம் கிளம்புவோம், இல்லாட்டி நம்ம பேரை கெடுத்துட்டு வாழ்வோம். ஏல குமாரி, ஃபர்ஸ்ட் ஒன் செகண்ட் ஒன் மட்டும் சொல்லு. ஏல கம்முன்னு இருக்கிய, மிஸ் திரும்ப கூட சொல்லியிருக்காங்களே, பேசாம எழுதல, தெரிஞ்சது மட்டும் எழுது, தெரியாத அப்படியே விட்டுரு. மிஸ் கிட்ட சொல்லி ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கோட, பேசாம இரு, அப்புறம் நானும் மாட்டிக்குவேன். என்ன எழுதுறதுன்னு தெரியலையே. நம்ம ஊர் பேர் எழுதி வைப்போம். நம்ம ஊர் பேர் என்ன? காங்கயம். என்ன போட்டிருக்கு பிட்டு பேப்பரில்? ஓகே ஓகே, செகண்ட் வந்து சி ஆப்ஷனா? ஓகே ஓகே. குமார் என்ன எழுதியிருக்கா? ஃபோர்த் ஒன் வந்துட்டு ஆப்ஷன் ஏ, அடுத்து சி, அடுத்து இ, அடுத்து ஜி. ஓகே ஓகே, டக்குன்னு எழுத வேண்டியதான்.
எரும மாடு மாதிரி இருந்துக்கிட்டு என்ன லொல்லு பண்ணிட்டு இருக்கா பாரு. ஏ எரும மாடே, எல்லாம் காஞ்ச மாட்டையா?
மிஸ் சொல்லுங்க மிஸ். மிஸ்.
ஏ எருமை, என்ன பண்ணிட்டு இருக்காங்க போய்?
மிஸ் அது ஒன்றும் இல்லை மிஸ், காற்று வரலீங்களா, கொஞ்சம் தள்ளி உட்காந்த மிஸ். சாரி மிஸ், நான் இனிமே இங்கே உட்காந்துக்கிறேன்.
எக்ஸாம் எழுதி தொலை சீக்கிரம்.
தள்ளி உட்காந்ததுக்கே எப்படி பிட்டு பேப்பர் வச்ச பார்த்தா அவ்வளோதான்.
எல்லாம் நீ ஃபர்ஸ்ட் எந்திரி, எந்திரிச்சு வந்து என் பக்கத்துல உட்காருவ.
அடக்கடவுளே, இது என்ன புது ட்விஸ்ட்டு? மிஸ் இல்லை மிஸ், எனக்கு இங்கே நான் உட்காந்துக்கிறேன். ப்ளீஸ் மிஸ், மிஸ் மிஸ், நான் இந்த சட்டை பண்ண மாட்டேன் மிஸ். மிஸ் கொஞ்சம் விடுங்க மிஸ், நான் சீக்கிரம் எழுதணும், டைம் இல்லை மிஸ்.
டைம் ரொம்ப அப்புறம் அவ எதுக்கு பக்கத்துல உட்காந்துருக்கா?
மாட்டினா காஞ்ச மண்டையன்.
இது என்னதுல கையில? கை காட்டு ஃபர்ஸ்ட்.
மிஸ் கையில தாயத்து கட்டியிருக்கா மிஸ், எங்க அம்மா தான் கட்டி விட்டாங்க. ப்ளீஸ் மிஸ், அவுக்க கூடாது மிஸ்.
அந்த தாயத்தை நான் செக் பண்ணிட்டு சொல்றேன். எல்லாம் கிட்ட வா.
மாட்டிக்கிட்டான்டா அப்பா சாமி, நான் தப்பிச்சேன். ஐயோ, இன்னைக்கு மாட்டினா எக்ஸாம் எழுத முடியாது, பாவம். என்ன செய்ய போறானோ தெரியலையே.
எல்லாம் கையில என்ன பேப்பரு?
மிஸ், அது ஒன்றும் இல்லை மிஸ்.
எல்லாம் பேப்பர் எடு.
மிஸ் மிஸ், அது ஒன்றும் இல்லை மிஸ். மிஸ் மிஸ் மிஸ், அது சும்மா ஒரு பேப்பர் மிஸ்.
ஒரு காணாத ஒரு எக்ஸாம்ல இப்படி விட்டு பேப்பர் வச்சுக்கிட்டு உயிரை வாங்கிட்டு இருக்கா. விட்டு பேப்பர் வச்சு எப்படிலாம் எக்ஸாம் ஹால்குள்ள தைரியமா வந்தா? ஏன் முன்னாடி நீ வச்சு விட்டு பேப்பர் வச்சு எழுதிருக்கா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? கிளாஸ் வச்சு ஃபர்ஸ்ட் வெளியே போ. எக்ஸாம் எழுதுற தகுதி இழந்துட்ட. இனி அடுத்து நீ பிரின்சிபல் பார்க்க வேண்டியது இருக்கும். வெளியே போ.
மிஸ் மிஸ் மிஸ், தயவு பண்ணுங்க மிஸ், தெரியாம பண்ணிட்டேன் மிஸ். மிஸ் மிஸ், இந்த ஒரு எக்ஸாம் மட்டும் எழுதிக்கிறேன் மிஸ். மிஸ், ஃபைல் ஆயிட்டே எங்க அப்பா அம்மா என்ன அடிப்பாங்க மிஸ். மிஸ், எங்க அப்பா அம்மா என்ன கொன்னே போட்டுருவாங்க miss. Miss miss please miss.
அவ்வளோ பயம் இருக்குல்ல, அப்புறம் எப்படி விட்டு பேப்பர் எழுதிட்டு வந்தா?
மிஸ், தெரியாம பண்ணிட்டேன் மிஸ்.
இப்படியே விட்டா நீ சரிப்பட்டு வர மாட்டா. ஃபர்ஸ்ட் கிளாஸ் விட்டு வெளியே போ.
ஐயோ கடவுளே, இந்த தொப்பி மணி எதுக்கு நகர்ந்தாலும் தெரியல. இவன் நகர்ந்தனால தான் மிஸ்ஸை கண்டுபிடிச்சிட்டாவோ. சே, இப்படி ஆயிப்போச்சு என் நிலமை.
வேற யாராவது விட்டு பேப்பர் வச்சு எழுதுறீங்களா? எழுதுன மட்டும் பார்த்தா இன்னைக்கு பின்னி பெடல் எடுத்துட்டு ரெண்டு பேத்தி எல்லாத்தையும்.
மிஸ், பிட்டு பேப்பர்லாம் இல்ல மிஸ்.
எல்லாம் சுகு எந்திரி, கை காட்டு.
மிஸ், நான் எந்த பிட்டு பேப்பரும் எடுத்துட்டு வரல மிஸ், நல்லா செக் பண்ணிக்கோங்க.
நடிக்கியோ, நீ மட்டும் விட்டு பேப்பர் எடுத்து தெரிஞ்சு உன்னை அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இல்ல உன்னை கிளாஸ் விட்டு வெளியே போக சொன்னல, இன்னும் எங்க நின்று இருக்கா? கிளம்பி போ.
மிஸ், ஒரு தடவை மட்டும் எக்ஸ்கியூஸ் கொடுங்க மிஸ், நான் இனிமே பார்த்து எழுத மாட்டேன் மிஸ்.
பொழைச்சு போ. ஒரு தடவை தான் உனக்கு எக்ஸ்கியூஸ். இனிமே பார்த்து எழுத தெரிஞ்சு உன்னை அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நார் நேரம் பின்னி பெடல எடுத்துருவேன்.
Sorry miss, thank you miss. எப்படியோ தப்பிச்சிட்டேன், பரவாயில்ல, எப்படியோ எக்ஸாம் எழுதிட்டோம்.